ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. குடிசையில் வந்து லைட் எரியதை பார்த்து பயப்படுறாங்க. அந்த பிளேஸில் வந்து பார்க்குறாங்க, சண்முகம் வந்து லைட்லாம் செட் பண்ணுறாரு. இது மட்டும் வேணாம்னு சொல்லாத பொன்னி, அத்தை இருட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னிக்கு வந்து கண்ணுலாம் கலங்குது. பொன்னி வந்து மாடியில் இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு பிரீத்தி வராங்க. வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்ற பயத்தில் மேலே குடிசை போட்டு இருந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, நீ தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யாருக்கு தெரியும், அந்த ரவுடிங்களை கூட நீ செட் பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. பிரீத்தியோட ஃப்ரேஸே மாறுது. பிரீத்தி வந்து சொல்கிறாங்க, எல்லா தப்பும் பண்ணிட்டு என் மேலே பழி போடுறியா, குடிசையில் உட்காந்து கொசு அடி பொழுது போகும்னு சொல்கிறாங்க. நீ அடுத்தவங்க கூடயே எப்படி கெடுக்கணும்னு போய் உட்காந்து யோசின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி நடிகர் சங்கத்தில் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டை பற்றி விசாரிக்கிறாங்க. பேர் வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாதுமா, ஃபோட்டோஸ் ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி ஃபோட்டோ இல்லைனா வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து வராங்க. ஹரிஷையும் சிவாவையும் பார்க்குறாங்க. ஹரிஷும் சிவாவும் சொல்கிறாங்க, சக்தி வந்து உங்களை நம்புறாரு, அவருக்கு உங்க மேலே ரொம்ப பாசம். ஹரிஷ சிவாவும் ஏதாவது ஹெல்ப்னா எங்களுக்கு கேளுங்க சிஸ்டர்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னிக்கிட்ட டீ போட்டு தர சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து டீ போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரீத்தி அதை பார்த்துட்டு என்ன இவ கிச்சனுக்குள்ளே வந்துட்டான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு பவானியும் ஜெயாவும் வராங்க. என்ன வீட்டிலேருந்து எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் கிச்சனில் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா டீ கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பவானி வந்து வீட்டில் யாருமே இல்லையாப்பா, அவகிட்ட தான் நீங்கள் டீ வாங்கி குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரசேகர் என் மருமக கிட்ட தானே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா சொல்கிறாங்க, ஊரில் இல்லாத மருமக நீங்களும் உங்கள் பசங்களும் இவளை வச்சுட்டு நீங்கள் பண்ணுறதுல என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. Thank you.